உன்னுடைய மனதில் ஆழமாக பதிய வேண்டிய ஒரு காரியம், பரிசுத்த ஆவியானவர் என்பவர் அவர் ஒரு நபர். காற்றோடு உறவு கொள்ள முடியுமா? தண்ணீரோடு உறவு கொள்ள முடியுமா? நெருப்போடு உறவு கொள்ள முடியுமா? But you can have a deep relationship with a person. தூய ஆவியார் அவர் ஒரு நபர் பிள்ளை. ஆக்ட்ஸ் ஆஃப் the apostles, திருத்தூதர் பணிகள் நூல் அப்படிங்கிற அந்த நூல் முழுவதும் சொல்லக்கூடிய காரியம் என்ன? Acts of the Holy Spirit. பரிசுத்த ஆவியார் திருத்தூதர்களை எப்படி வழிநடத்துகிறார், எங்கெங்கெல்லாம் போகணும்னு கற்றுக் கொடுக்கிறார், சில இடங்களுக்கு போகும்போது தடை கொடுக்கிறார், சில நபர்களை தேர்ந்தெடுக்கிறார், சில நபர்களை வேண்டாம்னு சொல்கிறார், கற்றுக் கொடுக்கிறார், பாதுகாக்கிறார், பிரச்சனைகள் வரும்போது தப்பி வைக்கிறார், அரவணைக்கிறார். Is consoling them, protecting them, guiding them.
இதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாரு? தூய ஆவியார் என்னும் நபர். He is a person. பிள்ளைகளோட மனசுல ஆழமா பதிய வேண்டிய ஒரு காரியம். அப்ப நபர் என்றால் you should have a relationship with him. இயேசு கிறிஸ்துவே அவரை அப்படித்தான் அறிமுகப்படுத்திட்டு போனார். இயேசுவின் வருகைக்கு முன்பு வர அந்த காலகட்டம் யாருடையதாக இருந்தது? தந்தையாகிய கடவுள். இயேசு கிறிஸ்து பிறந்து மரித்து உயிர்த்து விண்ணேற்றம் செல்கின்ற வரை இரா ஆஃப் the Sun. இனி இரண்டாம் வருகை வருகிறது வரை யாருடைய காலகட்டம் இது? அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னாரு, டேய் துணையாளுடைய துணையை வச்சுக்கோ. Without him you can't do anything. துணையாளரின் துணையை இல்லாமல் வாழ முடியாது. ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியாது. மனித இயல்பு மேலான இயல்பு தான். ஆனால் கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழணும் என்றால் இந்த மனித இயல்போட இறை இயல்பும் வேணும். அதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபர் தான் யாரு? பரிசுத்த ஆவியானவர்.